வணக்கம் நேர்களே, PGurus Tamil சேனலுக்கு உங்களை நான் வரவேற்கிறேன். நான் சேதுராமன். இன்று என்னோடு மீண்டும் இணைந்திருக்கிறார் PGurus நிறுவனர் SREE IYER அவர்கள். அவரை நாம் சந்திக்கலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சேது, நீங்க எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கேன் சார். சார், அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனையை பத்தி தான் இன்னைக்கு பேசலாம்னு நினைக்கிறேன். நீங்க கூட ஆங்கிலத்துல போட்டிருந்தீங்க. அமெரிக்க பல்கலைக்கழகமான கொலம்பியா யூனிவர்சிட்டியில போன வாரம் ஒரு பிரச்சனை ஆரம்பிச்சது. அதாவது பாலஸ்தீன கிளர்ச்சியாளர்களுக்கு ஆதரவாக அங்க ஒரு போராட்டம் வெடித்தது. இப்போ பாத்தீங்கன்னா அதன் தொடர்ச்சி வந்து பல்வேறு பல்கலைக்கழகங்களுக்கு நகர்ந்திருக்கு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? இதோட பின்புலத்துல ஜார்ஜ் சோரஸ் இருக்காரா?
கண்டிப்பா ஜார்ஜ் சோரோஸ் இருக்காரு. இப்போ கிட்டத்தட்ட 50 கேம்பஸ்ல வந்து இது பரவி இருக்கு. எல்லா கேம்பஸ்லயும் இந்த அளவுக்கு ஒரு மாதிரி முற்றுகை எடுத்து உள்ள டென்ட் எல்லாம் போட்டு இப்ப லான் எல்லாம் கெடுத்து அப்புறம் அங்க போக இதெல்லாம் என்னன்னா ஒரு 100 பேர் ஒரு இடத்துல கூடி இருந்துட்டு பாத்ரூம் எல்லாம் சரியா கொடுக்கலன்னு வச்சுக்கோங்களேன், என்ன ஆகும்? 4 நாள்ல நார ஆரம்பிச்சிரும் இல்லையா? சாப்பாடெல்லாம் அங்கேயே போடுறது இது அண்ட் மற்றும் நிறைய வந்து வெளியிலேருந்து உள்ள வந்திருக்காங்க நிறைய பேர். இது பத்தி நான் ஒரு ஸ்லைட் டெக்கே வச்சிருக்கேன், ஆங்கிலத்துல இருக்கு. ஆனா ஓரளவுக்கு அதுல வந்து எல்லாரும் மக்களால புரிஞ்சுக்க முடியும். அதை ஸ்டார்ட் பண்ணலாமா?
நிச்சயமா சார்.
நீங்க கேட்ட கேள்வி, சோரோஸ் செய்கிறாரா ஃபண்டிங் அப்படின்னா, இதுக்கு வந்து நாங்க ஆராய்ச்சி பண்ணி கண்டெடுத்த விஷயங்கள்ல பார்த்தப்போ கண்டிப்பாக சோரோஸ் ஃபண்டிங் செய்கிறார். எப்படிங்கிறத ஒரு நிமிஷம் பார்க்கலாம். இது பாருங்க, இந்த எல்லாமே வந்து இது முதல்ல இப்போ வந்து யூதர்களுக்கு நடக்கிறது, அடுத்தபடியா ஹிந்துக்களுக்கு நடக்கும். நான் அதை உங்களுக்கு எழுதி தரேன். இப்போ மோடி வந்து ஜெயிச்சாருன்னா ஜூன் 4க்கு அப்புறம் அடுத்த போராட்டம் இது என்ன இங்க பண்ணாங்களோ அத்தையே எடுத்து மோடி ஹிந்து இது ஹிந்து வெறியர் ஆய்வுன்னு எதாவது கதை கட்டுறதுக்கு வந்து உங்களுக்கு வந்து கற்பனைக்கு இது அளவே கிடையாது, எதையாவது ஆரம்பிப்பாங்க. இப்ப என்ன ஆயிருக்கு அப்படின்னா, யுஎஸ் கவர்மெண்ட் வந்து டெமோக்ராட்ஸால நடத்தப்படுறது. டெமோக்ராட்ஸ் தான் வந்து இந்த இந்த இவங்களுக்கெல்லாம் வந்து புரோத்சாகம், அதாவது இவங்களுக்கு என்கரேஜ்மெண்ட் இவங்க தான் கொடுத்துருக்காங்க. அப்போ அப்படி இருக்கிறச்ச என்ன ஆறுது அப்படின்னா, இவங்களுக்கே இவங்களுக்கு அடிச்சுக்கிற மாதிரி ஒரு விஷயம் ப்ராப்ளம். இப்ப 60 பில்லியனுக்கு சைன் பண்ணிருக்காங்க. $60 பில்லியன் யுக்ரைனுக்கு போறது, அப்புறம் 12 15 பில்லியன் டாலர் இஸ்ரேலுக்கு போறது. ஸோ ஒரு பக்கம் நான் வந்து தொட்டில ஆட்டுறேன், இன்னொரு பக்கம் வந்து குழந்தைய கிள்ளி விடுறேங்கிற மாதிரி ஆயிட்டு இருக்குது. ஆனா இது எந்த அளவுக்கு எங்க போய் நிக்கும்னு தெரியல. இப்ப பாருங்க, மெயினா வந்து கொலம்பியா யூனிவர்சிட்டி நியூயார்க்ல இருக்குங்க, அங்கதான் ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் நியூயார்க்ல ஏன் வந்து இது ஆரம்பிச்சாங்க, இதுக்கு ஒரு காரணம் இருக்கு. நியூயார்க்ல ஆரம்பித்ததன் காரணம் என்னவென்றால், அங்கதான் வந்து மிகவும் அதிகமாக இல்லீகல் இமிகிரண்ட்ஸ் லீகல் கூட இல்ல, எல்லாம் இல்லீகலும் உண்டு.
எங்க பார்டரை வந்து ஒரு 3 மாசம் திறந்து விட்டாங்க, யாராவது வாங்க அப்படின்னு, யாரும் கேள்வி கேட்க போறது இல்லைங்கிற மாதிரி. இது வந்து 2021 நடந்தது. நான் வந்து பி குருஸ்ல லோ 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 லோன்னு கத்தி, அதுக்கப்புறம் இதை பார்த்து செனட்டர்ஸ் எல்லாம் போய், ஏன்னா மீடியா அவங்க அனுப்ப விடல, பார்டர்ல வர விடல, அங்க வந்து போனாங்க எல்லாம் வீடியோ எடுத்து போட்டுருவாங்கன்னு. என்ன ஆச்சுன்னா கடைசியில செனட்டர்ஸ், காங்கிரஸ்மேன், அதாவது இப்ப லோக்சபா ராஜ்யசபா பிரதிநிதிகள் அங்கேருந்து அவங்க போய் அவங்களே சொந்தமா வீடியோ எடுத்து அதுக்கப்புறம் தான் ஓரளவுக்கு அது நின்னுது. சொல்றதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இது மாதிரி நிறைய பேர் உள்ள வந்துட்டாங்க. இப்ப இது பாத்தீங்கன்னா முதல்ல வந்து கொலம்பியால ஆரம்பிச்சது, அதுக்கப்புறம் நியூயார்க் யூனிவர்சிட்டி, அதுவும் நியூயார்க்குள்ளே இருக்கு, அங்கேயும் ஆரம்பிச்சது. ஸோ இது மாதிரி ஒன்னொன்னா வந்து என்ன ஆயிருக்குன்னா, அதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, கொலம்பியானுடைய யூனிவர்சிட்டியினுடைய பிரசிடென்ட் வந்து ஒரு இஜிப்சியன் அமெரிக்கன், அதாவது எகிப்தில் பிறந்து அமெரிக்க பிரஜையானவர். அவர் வந்து அமெரிக்க பிரஜை மட்டும் இல்ல, இங்கிலாந்து பிரஜையும் கூட. இந்த ஊர டியூவல் சிட்டிசன்ஷிப்லாம் அலௌடு. இப்ப நானே கூட பாருங்க, அமெரிக்க பிரஜையா இருந்துட்டு நான் இந்திய பிரஜையாவும், இந்தியா வந்து எனக்கு சிட்டிசன்ஷிப் திரும்பி கொடுத்ததுன்னா அங்கேயும் இருக்கலாம், 2ன்னா 4 கூட இருக்கலாம். மத்த யூதர் எந்த கண்ட்ரி வேணாலும் கொடுத்தாலும் பிரச்சனை இல்லை, இந்தியா யூஎஸ்க்கு அது பிரச்சனை இல்லை. எனிவே, இந்த அவங்க வந்து சில சரியா நடவடிக்கை எடுக்கல, அவங்க ரிசைன் பண்ணணும், அது ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் என்ன ஆச்சுன்னா, அவங்க வந்து போலீஸை கூப்பிட்டாங்க. போலீஸை கூப்பிட்டு இதெல்லாம் கிளீன் பண்ணுங்க அப்படின்னு. கிளியர் பண்ணுங்கன்னு போனப்ப என்ன ஆச்சு அப்படின்னா, நிறைய வந்து பிரச்சனைகள் ஆரம்பிச்சது. மேலும் அதுல வந்து சில தீவிரவாதிகள்லாம் அதுல வந்து கலந்துக்கிறாங்க. இப்ப எப்படி இதெல்லாம் ஆரம்பிச்சது அப்படின்னா, ஒரு ஆர்கனைசேஷன் இருக்குங்க, USCPR, US Campaign for Palestinian Rights. இந்த பர்டிகுலர் ஆர்கனைசேஷன் தான் வந்து இதனுடைய கம்ப்ளீட் ஃபண்டிங் பண்ணுது அப்படிங்கிறது ஒரு குற்றச்சாட்டு. இவங்களுக்கு யார் காசு கொடுக்குறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இங்கதான் சோரோஸ் கனெக்ஷன் வருது. சோரோஸ் கனெக்ஷனுடைய ஓபன் சோர்ஸ் சொசைட்டி ஃபவுண்டேஷன் வந்து கிட்டத்தட்ட $3 லட்சம் கொடுத்துருக்காங்க இவங்களுக்கு. அதுக்கப்புறம் பாருங்க, இன்னொரு இது ராக்ஃபெல்லர் பிரதர்ஸ், இவங்க வந்து 2019ல இருந்து $355,000 கொடுத்துருக்காங்க. சோ இது பணம் வந்து இவங்களுக்கு வந்து ஒரு பொருட்டாவே தெரியல. இன்னொரு விஷயம் பாத்தீங்கன்னா, கம்யூனிட்டி பேஸ்ட் ஃபெலோஸ், அதாவது கொலம்பியா மாணவர்கள் இல்லாம வெளியில இருந்துட்டு இந்த ஆர்கனைசேஷனுடைய ஃப்ரெண்டோ இல்ல மெம்பரோ ஆனீங்கன்னா அவங்களுக்கு இங்க போய் போராட்டம் நடத்துறதுக்கு தலா $7,800. $7,800 நீங்க மல்டிப்ளை பண்ணிக்கோங்க 80ல எவ்வளவு வருது பணம் அப்படின்னு பாருங்க. அந்த அளவுக்கு காசு கொடுக்குறாங்க. எல்லாம் லீகல், எல்லாம் லீகல். இன்னொன்னு பாருங்க, பசங்களுக்கு, அதாவது கேம்பஸ்குள்ள இருக்கிறவங்களுக்கு, கேம்பஸ் அதாவது மாணாக்கர்கள், மாணவ மாணவிகள் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு 8 மணி நேரம் நீங்க வந்து போராட்டம் செஞ்சீங்கன்னா கிட்டத்தட்ட 3000, ரெண்டுத்துக்கு நடுவில் எடுத்துக்கலாம், $3,200. $3,200னா ஒரு மணிக்கு $400 மித்தமா கொடுக்குறாங்க. எங்க இருந்து இதுக்கெல்லாம் காசு வருது? எல்லாம் அந்த சோரோஸ்ல இருந்து வந்த பணம் தான்.
இந்த மாதிரி ஒரு ஒரு பிளானோட செட்டப்பா வந்து பண்ணிருக்காங்க இவங்க. இது இந்த இடத்துல மட்டும் இல்ல, மத்த இடத்துலயும் ஆகுது. இது எப்ப நிக்க போறது அப்படின்னா, நிறைய பேரு இந்த மாணவர்கள்லாம் பிடிச்சி இவங்களை வந்து நாடுல இருந்து வெளியேற்றணும். ஏன்னா உங்களுக்கு வந்து நீங்க H1 அந்த சாரி H1 இல்ல F1 சொல்லுவாங்க, ஸ்டூடெண்ட் விசா. அந்த ஸ்டூடெண்ட் விசாக்கு சில வரைமுறைகள் உண்டு, அதுக்குள்ளதான் நீங்க இருக்கணும். நீங்க எதுக்காக வந்திருக்கீங்க அமெரிக்காக்கு? படிக்க வந்திருக்கீங்க. படிக்கிறதை விட்டுட்டு போராட்டம் நடத்துறேன்னா அது என்ன அர்த்தம்? அது வந்து அதனுடைய வரைமுறை மீறுதல். இதுக்காக என்ன ஆச்சு அப்படின்னா, கிட்டத்தட்ட ஒரு 27 இது முடிஞ்சிருக்குங்க, 27 செனட்டர்ஸ் அவங்க வந்து எழுதியிருக்காங்க. அட்டர்னி ஜெனரல் வந்து நம்ம ஊர்ல அட்டர்னி ஜெனரல் அதே தான் ஈக்குவலண்ட், அட்வொகேட் ஜெனரல் சொல்றோம் இல்லையா நம்ம, அதே ஈக்குவலண்ட், டாப் ஜுடிஷியல் பர்சன், அப்புறம் எஜுகேஷன் செக்ரட்டரி, எஜுகேஷன் மினிஸ்டர் சொல்லலாம் இந்தியாவில் வேணும்னா. ரெண்டு பேருக்கும் எழுதியிருக்காங்க இது மாதிரி இதை வந்து நீங்க உடனடியா இதில் நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு. அதனால என்ன ஆச்சு அப்படின்னா, இந்த கடந்த வாரம் வந்து 3-4 நாள்ல நிறைய போலீஸ் உள்ள போய் கேம்பஸ்ல போய் அடிச்சு துரத்திலாம் நடந்திருக்கு. அது ஒரு பக்கம் இருக்குச்ச. இன்னொரு பக்கம் வந்து நிறைய புது புது கிளை யூனிவர்சிட்டிஸ் எல்லாம் வந்திருக்கு. அதுல என்ன ஆயிருக்குன்னா, ஒரு யூனிவர்சிட்டியில இவங்க போய் யூனிவர்சிட்டிக்குள்ள பில்டிங்கே ஃபுல்லா ஆக்குபை பண்ணிட்டாங்க. யூனிவர்சிட்டியை மூட வேண்டிய ஒரு நிலைமை. இன்ஃபேக்ட் கொலம்பியா யூனிவர்சிட்டியே இப்ப வந்து ஹைபிரிட் மாடலுக்கு வந்திருக்கு. இப்ப என்னன்னா, இன்னொரு 3 வாரத்துல முடிஞ்சிருங்க கேம்ப, செமஸ்டர் முடிஞ்சிடும். இந்த 3 வாரத்துக்கு என்ன பண்ணிருக்காங்க, ஹைபிரிட் மோட்ல போறாங்க. ஹைபிரிட் மோட்ல என்னன்னா, யார் யாரெல்லாம் வீட்டுல இருந்து கிளாஸ் எடுக்க முடியுமோ அவங்க வீட்டுக்கு போய் கிளாஸ் அங்கேருந்து அட்டன் பண்ணலாம். யாருக்கு வந்து அங்கேயே இருக்கணுங்கிற நிர்பந்தம், உதாரணத்துக்கு வந்து வெளிநாட்டுல இருந்து வந்த ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வந்து அங்கேயே தான் இருக்கணும். ஏன்னா அவங்களுக்கு வந்து ஊருக்கு போனாங்கன்னா அது டைம் ஜோன் மாறும், நிறைய பிரச்சனைகள் வரும். அவங்களுக்கு வந்து அங்கேயே இருக்கிற மாதிரி, அவங்க போய் கிளாஸ்ல அட்டன் பண்ற மாதிரி இந்த மாதிரி ஒரு ஹைபிரிட் மாடல் கொண்டு வந்திருக்காங்க. அது இந்த 3 வாரத்துக்கான. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் என்னன்னா, இந்த வருஷம் கிராஜுவேட் பண்ற பசங்களுக்கெல்லாம் வந்து ஒரு கிராஜுவேஷன் செரமனி உண்டு. அதுக்காக வந்து அதனுடைய தயாரிப்பெல்லாம் நடந்துட்டு இருக்கு. அதெல்லாம் வந்து எங்க நடக்கும்னா, எங்க இங்க போராட்டம் நடத்துறாங்களோ அதே இடத்துல அதெல்லாம் நடக்கும். ஸோ இப்போ ஒரு பெரிய அது இவங்களுக்கு எல்லாம் தெரியும், இதெல்லாம் தெரியும். இப்ப வந்து வந்தாதான் வந்து இவங்க வந்து நம்ம பேச்சை கேட்பாங்க அப்படிங்கிற ஒரு இதோட எல்லாம் செட்டப் பண்ணி பிளான் பண்ணி பண்றாங்க. இதுல என்ன விஷயம் அப்படின்னா, இப்ப பைடனால அவங்கள அடிக்கவும் முடியல, துரத்தவும் முடியல, அவங்கள வச்சுக்கவும் முடியல. இந்த மாதிரி ஒரு நிர்பந்தமான நிலையில கொண்டு வந்து நிறுத்தப்பட்டிருக்கு இந்த பைடனுடைய அரசாங்கம். இது என்ன பண்ண போறாங்கன்னா, கடைசியில இப்ப என்ன ஆகுதுன்னா, ஒவ்வொரு கேம்பஸ்க்கும் போலீஸ் அமைச்சு ஓரளவுக்கு அதுல கண்ட்ரோல் கொண்டு வர பாக்குறாங்க. பட் இது மாதிரி இது இது யோசிச்சு பாருங்க, ஷஹீன் பாக் இப்படித்தானே நடந்தது. இந்தியா வந்து ஓரளவுக்கு விட்டுட்டாங்க, சரி பண்ணுங்க, நீங்க எவ்வளவு தூரம் முடியுமோ பண்ணுங்க அப்படின்னு. அதே போலதான் இங்கேயும் ஆரம்பிச்சிருக்காங்க. பட் இப்போ ஒரு தடவை ஆனதுக்கு அப்புறம் இந்தியா கொஞ்சம் உஷாராயிட்டாங்க. உதாரணத்துக்கு இந்த ஃபார்மர்ஸ் அஜிடேஷன் பஞ்சாப்ல ஆரம்பிச்சு ஹரியானாவை தாண்ட விடல, ஹரியானாலே நிறுத்திட்டாங்க. ஆனால் இன்னைக்கும் நான் கேட்கிறேன், கேள்விப்பட்டது என்னன்னா, அந்த பஞ்சாப் ஹரியானா மெயின் ஹைவே, அந்த ஹைவே வந்து இப்பவும் வந்து இவங்க பிளாக் பண்ணி வச்சுட்டு இருக்காங்க அப்படின்னு.
அரசாங்கம் என்ன சொல்றது நினைக்குதுன்னா, எலெக்ஷன்லாம் முடியட்டும், அதுக்கப்புறம் இவங்களை வெளியேற்றிக்கலாம் அப்படின்னு. ஏன்னா இப்ப இன்னொரு பிரச்சனை என்ன ஆயிருக்கு, பஞ்சாபுக்குள்ள பேசிக் லா அண்ட் ஆர்டரே தகராறாயிருக்கு. யாராவது வந்து யாராவது மிரட்டல் கடிதம் எழுதுறது, அங்கேருந்து காசு கறக்கிறது, அது மாதிரிலாம் நிறைய நடந்துட்டு. ஸோ மக்களுக்கு வந்து இந்த ஆம் ஆத்மி பார்ட்டி மேல, காங்கிரஸ் மேல மிகவும் அதிகமான வெறுப்பு ஆயிட்டு இருக்கு. ஒரு சர்ப்ரைஸ் அங்கேயும் வரத்துக்கு சான்ஸ் இருக்கு. பாஜக நிறைய இடத்துல வெற்றி பெறலாம் அப்படிங்கிற ஒரு சாத்தியக்கூறு இருக்குன்னு நான் கேள்விப்படுறேன். ஸோ எதுவா இருந்தாலும் இப்போதைக்கு ஒன்றும் பண்ண மாட்டாங்க. ஆனா அவங்கள வந்து கண்டெயின் பண்ணுவாங்க. இதுக்கு மேல போக முடியாது, இந்த உன்னுடைய இந்த பவுண்டரிக்குள்ள இதுக்குள்ள நீ இருந்துக்க, என்ன வேணாலும் சொல்லிக்கோ பண்ணிக்க. அதுவே அவங்களுக்கு ஒரு பிரச்சனை தான். ஏன்னா இவங்களால வந்து சத்தம் போட்டா தானே வெளில வந்தா தெரியும் எல்லாருக்கும். சொல்லுங்க, நீங்க ஏதாவது சொல்ல வந்தீங்க
சார், இந்த பல்கலைக்கழகங்கள் எல்லாம் லிபரேட்டட் ஜோன்ஸ், அதாவது விடுதலை பெற்ற பகுதிகள்ங்கிற மாதிரி நிறைய கேம்பஸ்ல உருவாக்கியிருக்காங்க அப்படிங்கிறதும் படிச்சேன் நான் நியூஸ்ல. அது எந்த அளவுக்கு உண்மை சார்?
சார். இது வந்து
இந்த பாலஸ்தீன ஆதரவாளர்கள்.
ஓரளவுக்கு எங்களுக்கு எங்க ஊர்ல நம்ம ஊர்லயும் கூட இந்தியாவிலும் கூட கேம்பஸ்லாம் வந்து ரொம்பலாம் போலீஸ் வந்து தலையிட மாட்டாங்க கேம்பஸ்குள்ள வந்து. ஏன்னா அது ஒரு படிக்க வேண்டிய இடம். ஆனா நீங்க உங்களுக்கு கொடுத்த உரிமையை நீங்க வந்து மிஸ்யூஸ் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ வந்து அது பிரச்சனையா மாறும். கொலம்பியால இன்னைக்கு இந்த பிரச்சனை இருக்குன்னா, ஒரு 2 வாரம் முன்னால என்ன நடந்தது அப்படின்னா, ஒரு 8 பசங்க வந்து ஒரு தீவிரவாதி, பாலஸ்தீனிய தீவிரவாதிய அங்க வந்து பேச சொல்லி அழைச்சிருக்காங்க. இந்த பாலஸ்தீனிய தீவிரவாதி அப்படிங்கிறது யூஎஸ் கவர்மெண்ட் சொல்லிருக்கு, இந்த ஆளு பலான ஆளு வந்து தீவிரவாதி அப்படின்னு. அதை வந்து இவங்க பண்ணதுக்கு அது நடவடிக்கை எடுத்தாங்க. கொலம்பியா யூனிவர்சிட்டி என்ன பண்ணாங்க, அந்த 8ல 6 பேரை வந்து சஸ்பெண்ட் பண்ணி வெளில அனுப்பிச்சிட்டாங்க கேம்பஸ்ல இருந்து. இவங்களுக்கு எப்பவுமே இதாங்க, முதல்ல இவங்க ஏதாவது பண்ணி விட்டுருவாங்க. பண்ணி விட்டுட்டு அதுக்கு வர பின் ரியாக்ஷன் வருது இல்ல, அதை வச்சு ஓ ஓ ஓ ஓன்னு திருப்பி இது பண்ணுவாங்க. எப்ப வேணாலும் யோசிச்சு பாருங்க, இதே தான் திருப்பி திருப்பி பண்ணுவாங்க. ஹமாஸ் அக்டோபர் 7th பண்ணியாச்சு, 2000 பேரை கொன்னாச்சு. அதுக்கப்புறம் வர தாக்கத்தை பார்த்து ஐயோ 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 எங்களை அடிக்கிறாங்களே கொல்றாங்களே அப்படின்னு சொன்னா, பண்ணது நீதானே, ஆரம்பிச்சது நீதானே, இந்த ஆரம்பிச்சது நீதானேங்கிறது எல்லாருக்கும் மறந்து போயிடுறது கடைசியில. ஏன்னா அது வந்து 2 நாள் சம்பவம், மத்த இருக்கிறது வந்து 2 வருட சம்பவம். இப்படியே தான் போயிட்டு இருக்கு இவங்களுக்கு. இதே கதை தான் அங்கேயும் பட்டிருக்காங்க. அந்த கொலம்பியால இருந்து வெளியேற்றுனது இவங்களுக்கு பிடிக்கல, அதுக்காக திருப்பி அது மேல எதிர்ப்பு நடக்குது. நான் என்ன எதிர்பார்க்கிறேன் அப்படின்னா, இன்னும் இந்த வாரம் வந்து இன்னைக்கு அவ்வளவா இருக்காது. எப்பவுமே இவங்களுக்கு என்னைக்குன்னா என்னைக்கு எல்லாம் டிராபிக் இருக்குமோ, என்னைக்கு வந்து மேக்சிமம் தடங்கள் ஏற்படுத்த முடியுமோ அன்னைக்குதான் வந்து இவங்க வந்து இதெல்லாம் பண்ணுவாங்க. மொத்தத்துல ஓரளவுக்கு எல்லாருக்கும் புரிஞ்சு விட்டு, இது வெளியிலேருந்து நிறைய பேர் உள்ள வந்து கேம்பஸ்குள்ள வந்து கலாட்டா பண்றாங்க அப்படின்னு. ஏன்னா நீங்க கேம்பஸ் வந்து ரோடு தான், அது ரோடு கூட நடுவில் பில்டிங் இருக்கும், பார்க் இருக்கும், அதான் கேம்பஸ்ன்னு சொல்றோம். இதுக்கெல்லாம் வந்து நீங்க முட்டுக்கட்டை போட்டு உள்ள வரவங்க எல்லாம் ஸ்டூடெண்ட் தானா பாருங்க அப்படின்னா முடியாது.
டிராபிக் அடப்படும். இல்ல இவங்க பண்ணாலும் விருப்பப்படுவாங்க. ஏன்னா அங்க டிராபிக் அடிபட்டதுன்னா மத்தவங்க எல்லாம் சொல்லுவாங்க என்னால ஆபீஸ் போக முடியல, ஐயோ எது என்ன, you get the point right? இது மாதிரி எல்லா இடத்துலயும் வந்து ஒரு மாதிரி அடைப்பு பண்ணியே இவங்களுக்கு பழக்கமா போயிடுது. இப்ப என்ன ஆச்சு, ஒரு ப்ரொஃபசர் யாரோ ஒருத்தி வந்து, அது கொலம்பியால நடக்கல, வேற ஒரு யூனிவர்சிட்டியில் நடந்தது. பசங்களை ஏன் இப்படி அடிக்கிறீங்கன்னு ஏதோ சொல்ல கேட்க போட்டிருக்காங்க. நான் அவங்களையும் போட்டு தள்ளிட்டாங்க அங்கேயே. அந்த அம்மாவையும் போட்டு கீழே போட்டு பிடிச்சி அவங்க கையிலயும் இதை அணைச்சு ஹேண்ட் கப்ஸ் எல்லாம் போட்டுட்டு தயாதாட்சன் எல்லாம் பாக்குற. முதல்ல சொல்ற பேச்ச கேட்கலன்னா நீ வந்து அதே ரியாக்ஷன் தான் எல்லாருக்கும். யோசிச்சு பாருங்க, நம்ம ஊர்ல ஒரு JNU professor இது மாதிரி பண்ணியிருந்தாங்கன்னா என்ன நடந்திருக்கும்? இது மட்டும் இல்ல, கொலம்பியா யூனிவர்சிட்டியில இப்போ அவங்களுடைய போர்டே வந்து இந்த பிரசிடென்ட்டை வந்து வீட்டுக்கு அனுப்பலாம்னு யோசிச்சுட்டு இருக்கு ஒண்ணு. ரெண்டாவது வந்து சில ப்ரொஃபசர்ஸ் வந்து இந்த பசங்களுக்கு ஊக்கம் கொடுத்துருக்காங்க. அவங்கள வந்து வெளியேற்றத்துக்கு ஒரு அதுக்கான ஒரு செயல்பாடுகள்லாம் ஆரம்பிச்சிருக்கு. உதாரணத்துக்கு சொல்றேன், ஒரு இந்திய பெண்மணி அவ ஸ்டூடெண்டா இருந்திருக்காங்க. அவங்க வந்து இதுல இந்த ப்ரொடெஸ்ட்ல பங்கேற்றதுக்காக அவங்கள வந்து ரஸ்டிகேட் பண்றாங்க. ரஸ்டிகேட்னா அங்கிருந்து வெளில ஏறுன்னு சொல்றாங்க. அவங்கள வந்து இந்தியாவுக்கு வர வேண்டிய ஒரு நிர்பந்தம். அவங்க பாத்தீங்கன்னா அவங்களுடைய ப்ரொஃபசர் ஒரு இஸ்லாமியர், PhD. சரி, இங்கதான் பிரச்சனை வருது. நீங்க வந்து ஒரு தப்பான ஒரு ப்ரொஃபசர் வந்து தப்பா கிளாஸ்ல ஏதாவது சொல்லித்தரான்னு வச்சுக்கோங்களேன், அது இருக்கிற அந்த அட்டென்ட் பண்ற 500 ஸ்டூடெண்ட், அங்க கிளாஸ்லாம் 50 பசங்களாம் கிடையாதுங்க, 500 பசங்க தான் இருப்பாங்க கிளாஸ். இவரே வந்து தென்மேற்கு துருவத்துல ஒரு சின்ன பொட்டாட்டம் தெரிவாரு. எல்லாம் வந்து டிவி ஸ்கிரீன் தான் பார்த்துட்டு இருப்பாங்க. அதே ரூம்ல தான் அதே கிளாஸ் தான் இருக்கும்னு அர்த்தம். ஆனா ஒரு பெரிய ஆடிட்டோரியம் மாதிரி இருக்கும் சைஸ் கிளாஸ். அவ ப்ரொஃபசர்லாம் உங்களுக்கு கேள்வி எல்லாம் கேட்க மாட்டாரு. அவருடைய ஸ்டூடெண்ட் சிஷ்ய கோடிகள் இருப்பாங்க. அந்த சிஷ்ய கோடிகள் தான் அவங்களுக்கு வந்து டைம் கொடுப்பாங்க. இது மாதிரி ஒரு பெரிய அளவுக்கு பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அப்போ மேல இருக்கிற தலை வந்து கொஞ்சம் அப்படி இப்படி பேசிட்டுனா எல்லாருக்கும் அதனால வந்து தாக்கம் ஏற்படுறது. இது பார்க்கணும், எந்த இடத்துல போய் நிக்க போறது அப்படின்னு. சில பேர் வந்து அந்த பொண்ணுக்கு இது கொடுக்க பாருங்க, இது நம்ம எல்லாம் காலேஜுக்கு போயிருக்கோம். அந்த காலேஜ்ல போனப்போ அங்க என்னமோ நமக்கு வந்து நாம பார்க்கிற சின்ன லென்ஸ்ல எதை பாக்குறோமோ உலகத்தை அதுதான் கரெக்டுன்னு நம்ம யோசிச்சுட்டு இருக்கோம். வெளியில வந்து வேலை தேடி வேலை கிடைக்காம கஷ்டப்பட்டு அப்பதான் வந்து உலகத்தின் நியதி தெரியறது. ஆனா காலேஜ்ல போறது என்னன்னா அப்பா வீட்டு சொத்து அம்மா வீட்டு சொத்து, இப்பெல்லாம் வந்து சிங்கிள் ஃபேமிலிஸும் ஆயிடுத்து, இவங்க கொடுக்குறாங்க, நமக்கு வந்து கவலை இல்லை. அங்க அந்த மாதிரி ஒரு ஒரு சிந்தனையை வந்து ஃப்ரீயா இருக்கிறதுனால, பிரச்சனைகள் இல்லாததுனால இது ஒரு ஒரு தனி ஒரு அட்மாஸ்பியர் மாறுது. இதை தான் வந்து எக்ஸ்ப்ளாய்ட் பண்றாங்க. இந்த வோக் அப்படிங்கிறோமே, இதுதான் எக்ஸ்ப்ளாய்ட் பண்றாங்க. ஹோலியே வந்து ஒரு மத பிரிவினை ஃபெஸ்டிவல் அப்படின்லாம் இஷ்டத்துக்கு இதை சொல்ல வைக்கிறது வந்து இந்தியன் அமெரிக்கன்ஸ், திருப்பி இந்துக்களாலே சொல்ல வைக்கிறது. இந்த பசங்களுக்கு என்ன மூளை போச்சுன்னு தெரியல. நான் அதுதான் நான் திருப்பி திருப்பி சொல்லுவேன், உங்க பசங்களுக்கு முதல்ல நீ சனாதன தர்மத்தை சரியா சொல்லிக் கொடுங்க, அதுக்கப்புறம் தான் வந்து நீங்க வந்து வெளியில அனுப்பணும் காலேஜுக்கு. இல்லைன்னா அங்க போய் இவங்க மாறிடுறாங்க எல்லாம். எனிவே இது போயிட்டே இருக்குங்க. நீங்க ஏதாவது கேள்வி கேட்டுனா சொல்லுங்க.
சார், ஏற்கனவே இங்கிலாந்து, ஸ்வீடன் போன்ற நாடுகள் வந்து இந்த இமிகிரண்ட்ஸ்னால ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்காங்க. இது தெரிஞ்சும் அமெரிக்கா வந்து இந்த மாதிரி நடவடிக்கைகளை எப்படி அனுமதிக்கிறாங்க?
ஒரு பிரச்சனை என்னன்னா, அமெரிக்காவுக்கும் இதே பிரச்சனை. அதாவது பாப்புலேஷன் வந்து அதிகமா உற்பத்தி ஆக மாட்டேங்குது. முன்னால ஒரு காலத்துல வந்து ரிப்ளேஸ்மெண்ட் ரேட்டு 2.2 இருக்கணுங்க. அதாவது இறப்புதல் பிறப்புதல் இதனுடைய ரேஷியோ பாத்தீங்கன்னா இறப்பு பிறப்பு அது.
இறப்பு விகிதம், பிறப்பு விகிதம் சார்.
ஸோ அது அப்ப வந்து அந்த யூஎஸ்ல வந்து கிட்டத்தட்ட 1.8 என்னமோ குறைஞ்சிருக்கு. அதுலயும் இன்னும் கொஞ்சம் உள்ள பாத்தீங்கன்னா வசதி உள்ளவர்கள் ஒண்ணு கூட பண்றது இல்ல. அதாவது ஃபர்ஸ்ட் கல்யாணமே பண்ணிக்கிறது கிடையாது. கல்யாணம் பண்ணிட்டாலும் பிள்ளைகள் பெற்றுக்கிறது கிடையாது. ஸோ அப்படின்னா ஒரு 10 வருஷம் 20 வருஷத்துக்கு அப்புறம் நீங்க பாத்தீங்கன்னா வேலை செய்யறதுக்கு மக்களே இருக்க மாட்டாங்க. இப்ப இங்க எங்க சிஸ்டம் எப்படி இருக்கு அப்படின்னா எல்லாருக்கும் ரிட்டையர்மெண்ட் உண்டு. நீங்க வேலை பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரிட்டையர்மெண்ட் பணம் பென்ஷன் மாதிரி வரும். அதை வந்து சோஷியல் செக்யூரிட்டின்னு சொல்லுவாங்க. சோஷியல் செக்யூரிட்டியில என்ன அவருடைய மெயின் அதனுடைய அசம்ஷன் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நாளைக்கு ரிட்டையர் ஆகிற போறவர் வந்து தன்னுடைய பணத்தை இன்னைக்கு போட்டாருன்னா இன்னைக்கு ரிட்டையர் ஆகிறவர் வந்து அந்த பணத்தை பென்ஷனா வாங்கலாம். ஏன்னா இன்னைக்கு ரிட்டையர் ஆகிறவர் நேற்றுக்கு ரிட்டையர் ஆனவருடைய காசை போட்டிருக்காரு. ஒரு கண்டினியூட்டி எக்ஸ்பெக்ட் பண்றாங்க. அதாவது வேலையில இத்தனை பேர் இருப்பாங்க, இத்தனை பேர் இந்த அளவுக்கு சம்பாதிப்பாங்க, இந்த இந்த ரேஞ்சில் சம்பாதிப்பாங்க, அவங்களுடைய கணிப்புல இருந்து இந்த அளவுக்கு எடுத்து போட்டு அதை வந்து எஸ்எஸ்ஏல பண்ற மாதிரி. அதுல வந்து ரெண்டு உண்டு. நீங்க எவ்வளவு போடுறீங்களோங்கிறது ஒரு நம்பரு. அப்புறம் கவர்மெண்ட் வந்து நீங்க எவ்வளவு போடுறீங்களோ அதை சேர்த்து அதுக்கு மேட்சிங்கா கவர்மெண்ட் போடும். ஸோ இந்த இதுல வந்து இப்போ ஒரு காலகட்டத்துல வேலை பண்றதுக்கு யாருமே ஆள் இல்லைன்னு வச்சுக்குவோம். அப்போ இந்த இது கம்ப்ளீட்டா கொலாப்ஸ் ஆயிடும். இப்போ மேலும் வந்து மக்கள் நிறைய வருஷம் வாழறாங்க. முன்னாலாம் 65 வயசுல எல்லாம் போயிடுவாங்க. இப்பெல்லாம் வந்து 80லாம் கூட மக்கள் ரொம்ப ஈஸியா சாதாரணமா வந்து தாண்டிடுறாங்க. அதனால என்ன ஆகுது, இந்த ஃபண்டு வந்து அதிகமாயிட்டே போயிட்டு இருக்கு, அதனுடைய நீட்ஸ் அதிகமா போயிட்டு இருக்கு. ஆன் the other side இன்னொரு பக்கம் என்ன பாத்தீங்க அப்படின்னா வேலை பண்றவங்க குறைஞ்சிட்டே வராங்க. ஒண்ணு வந்து இங்க இருக்கிற வேலை பண்றவங்க குறைவு, ரெண்டாவது வந்து அவுட் சோர்சிங் நிறைய பண்ணிட்டாங்க. சைனால போய் இதை பண்ணிட்டு வா, அங்க சீப்பா நடக்கும் அப்படின்னு. சரி, எல்லாத்தையும் நீங்க சைனா காமிச்சிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இங்க வேலை பண்றவங்களுக்கு சில பேரால வந்து இந்த கம்ப்யூட்டர் வேலை எல்லாம் பண்ண முடியாது. ஏன்னா ஹை ஸ்கூல் தான் போயிருப்பாங்க. அவங்களுக்கு என்ன வேலை கொடுக்க போறீங்க? அவங்களுக்கு திருப்பி வந்து அவங்க வந்து சத்தம் போடாம இருக்கணுங்கிறதுக்காக அவங்களுக்கு ஒரு அன்எம்ப்ளாய்மெண்ட் டோல் கொடுக்கறது. இது மாதிரியே ஒரு 15 வருஷமா யூஎஸ் வந்து மாறிட்டு இருக்கு. ஸோ யுனைடெட் ஸ்டேட்ஸுக்கு இன்னைக்கு வந்து படிக்கணும்னு ஆசைப்படுறவங்களை நான் சொல்ல விரும்புவது என்னன்னா, நீங்க இந்தியால இருந்துனே படிக்கலாம். அதெல்லாம் இங்க வந்து பண்ணணும்னு அவசியம் இல்லை. என்னன்னா காலேஜ் ஏதோ ஒரு காலேஜ்ல நீங்க என்ரோல் ஆயிக்கோங்க. ஆனா கூகுள், அதாவது ஆன்லைன்ல நிறைய இன்ஃபர்மேஷன் இருக்கு. அதை வந்து ஒரு ஒரு கோர்வையா நீங்க புரிஞ்சுண்டு எந்த கோர்ஸுக்கு என்ன படிக்கணும்னு புரிஞ்சுட்டீங்கன்னா உங்களுக்கு அங்க இருந்துன்னா எல்லாத்தையும் புரிஞ்சுக்கலாம். இங்க வந்து யூஎஸ்ல வந்து பட்டு கஷ்டப்பட்டு, ஏன்னா வாழ்க்கை ஈஸி இல்லை இங்க.
நான் பார்த்திருக்கேன் சேது, இப்போ எவ்வளவு விலைவாசி அதிகமாயிடுச்சு அப்படின்னா, ஒரு 2 பெட்ரூம் பிளாட் ரெண்ட் பண்ணுவாங்க, 2 பசங்க ரெண்ட் பண்ணுவாங்க. ஆனா அதுல பாத்தீங்கன்னா 10 பேர் குடியிருப்பாங்க, 10 பசங்க குடியிருப்பாங்க 2 பெட்ரூம்ல. தலா 5 பேர் ஒரு பெட்ரூம்ல, 5 பேரை ஒரு பெட்ரூம்ல நீங்க 10 அடி பெட்ரூம்ல நீங்க வகுத்து பாத்தீங்கன்னா 2 அடி ஒரு ஒரு ஆளுக்கும் எப்படி இருக்கும் அப்படின்னா, ரூம்ல பெட் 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 பெட்னு போட்டிருப்பாங்க, அவ்வளவுதான். இவங்க நடுவுல ஒரு காமன் லிவிங் ரூம் இருக்கும். அந்த லிவிங் ரூம்ல தான் போய் உட்காந்து வேலை பண்ணணும். எத்தனை பேர் இருக்க முடியும்? 10 பேர் இருந்தாங்கன்னா 2 பேர் 3 பேர் இருக்க முடியும். இதுலயே எல்லாரும் நீ இன்னைக்கு இது சமையல், நீ இன்னைக்கு பாத்திரம் கழுவணும், நீ இன்னைக்கு இது பண்ணணும், இது மாதிரி எல்லாம் போட்டுக்கிறது. பட் 10 பேர் அந்த மாதிரி ஒரு பெண்கள் ஆண்கள் எல்லாம் சேர்ந்து இருக்காங்க. அது வேற ஒரு பிரச்சனை. மக்கள் வந்து எப்படியோ பையன் போய் யூஎஸ்ல போய் படிச்சா வந்து வேலை கிடைச்சிடும் ஒரு மூர்க்கமான ஒரு நம்பிக்கையோட இதெல்லாம் பண்றாங்க. வாஸ்தவத்தை வந்து நீங்க பாத்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு எப்படி எவ்வளவு மோசமா இருக்கு அப்படின்னு. Back to you.
Sir, இன்னொரு கடைசி கேள்வி. அதாவது இந்த ஜூஸ் இருக்காங்க இல்லையா, அமெரிக்க நிர்வாகத்துல டாமினன்ட் பொசிஷன்ல இருக்கக்கூடியவங்க, அவங்க இதை எப்படி பாக்குறாங்க? ஏன்னா இஸ்ரேலோடைய தொடர்பை வந்து முற்றாக நிராகரிக்கணும் அமெரிக்கான்ற கோரிக்கை தான் கிளர்ச்சியாளர்கள் வைக்கிறாங்க. ஆனா அந்த நிர்வாகத்துல இருக்கக்கூடிய ஜூஸ் வந்து இதை அனுமதிப்பாங்களா?
ஆக்சுவலி நிர்வாகத்தில் இருக்கிற ஜூஸால வந்து அந்த அளவுக்குலாம் வந்து டிசைட் பண்ண முடியாதுங்க. அமெரிக்கா வந்து பிரைவேட் கம்பெனிகள் தான் ஆதிக்கம் இருக்கு. கவர்மெண்ட் வந்து பாலிசியை செட் பண்ணிட்டு விட்டுரும், அதுக்கு மேல அவங்களால ஒன்றும் பண்ண முடியாது. இப்ப அப்படி பாத்தீங்கன்னா விக்டோரியா நியூலாண்டு ஒரு யூதர் தான், அவங்கள வெளியேற்றலையா? அவங்க பண்ண வேலையில வந்து யாருக்கோ பிடிக்கல, அதை வெளியேற்றாங்க. Blinken secretary of state, foreign minister equivalent Jaishankar மாதிரி, அவரும் ஒரு யூதர். நான் இப்ப எங்க ஊர் சர்ஜன் ஜெனரல் ஒன்று இந்தியர், அவரு வெங்கட் மூர்த்தி, விவேக் மூர்த்தி அவர் பேரு. அதனால வந்து உங்களுக்குன்னு ஒரு வேலை இருக்கு, அந்த வேலைக்குள்ள வரைமுறைகள் இருக்கு, அதுக்குள்ளதான் நீங்க செயல்பட முடியும். இப்ப மெயினா இந்த இவங்க கேட்கிற கேள்வி எல்லாம் என்ன அப்படின்னா, யூனிவர்சிட்டியில வந்து நீங்க இஸ்ரேலோட எல்லாம் ரிசர்ச் பண்ணக்கூடாது, அப்புறம் மேல கம்பெனி எல்லாம் கூப்பிடுவாங்க, இந்த கம்பெனி சொல்லிட்டு கூகுள் ஏன் போய் இஸ்ரேல்ல போய் வேலை பண்றது? அதுல தானே இந்த 50 பேர் அமைச்சிருக்காங்க. 28 பேர்ல ஆரம்பிச்சு 50 பேரை வேலை நீக்கம் செஞ்சிருக்காங்க. அதுல நிறைய பேர் H1 வேற இருக்கு. அந்த H1 இருக்கிறவங்க எல்லாம் வந்து அவங்க பண்ணிட்டாங்க, இது மாதிரி இவங்களெல்லாம் டிபோர்ட் பண்ணணும், நாங்க கேன்சல் பண்றோம் ஒர்க் விசாவான்னு சொல்லிட்டு யூஸ்வலி கம்பெனிஸ் பண்ணாது. அதாவது கம்பெனிஸ் வந்து நாங்க எங்க விசாவை கேன்சல் பண்றோம்னு சொல்ல மாட்டாங்க. 6 வாரமா என்ன இருக்கு, அதுக்குள்ள இன்னொரு வேலை தேடினா தேடிக்கோங்கிற மாதிரி ஒரு சின்ன விண்டோ இருக்கு, அதை யூஸ் பண்ணிக்கிறதுக்கு. ஆனா இந்த தடவை வந்து கடும் நடவடிக்கை எடுத்துட்டாங்க கூகுள். ஸோ நீங்க கம்பெனி கிட்ட போய் நீ இவரோட இன்னாரோட தான் நீங்க வேலை செய்யணும், இந்த கண்ட்ரியோட வேலை செய்யக்கூடாது அப்படின்லாம் நீங்க சொல்ல முடியாது. நீங்க யாரை சொல்றது?
நீங்க என்ன சொல்றீங்க? அது என்ன நடக்கிறதோ, அதாவது 2000 பேரை கொன்றது சரிங்கிற மாதிரி தானே சொல்றீங்க நீங்க. ஹமாஸால செய்யப்பட்ட கொலை சரி அப்படின்னு தானே சொல்றீங்க. அதுலயே வந்து லாஜிக் உதைக்குத. உட்காந்துட்டு ஒரு பய உட்காந்துட்டு ஆர்கியூ பண்ண முடியல அவங்களால. ஏன்னா எல்லாம் பாதி வந்து இந்த சோசியல் மீடியால சமூக தளங்கள்ல கேட்டுட்டு நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதே வந்து இன்னொருத்தர் சொல்லுவான். அதை கேட்டுட்டு நம்ம இன்னமும் இன்னமும் இந்த இதையே திருப்பி திருப்பி வாந்தி எடுக்கிற மாதிரி ஆயிடுத்தது. மூல காரணம் என்ன? 2007ல இருந்து ஹமாஸ் வந்து காசாவை நடத்திக்கிட்டு இருக்கு. என்னத்தை கிழிச்சாங்க அங்க? அவங்களுடைய மக்களுக்கு என்ன பண்ணாங்க? அப்போ வந்து இஸ்ரேல் உள்ளேயே வரல. 17 வருஷங்கள் 16 வருஷங்கள் 2023 தான் நடந்தது. அந்த 16 வருஷங்கள் இவங்க என்ன பண்ணாங்க அந்த மக்களுக்காக?
ஆமா.
வந்த சிமெண்ட், வந்த ஸ்டீலு எல்லாத்தையும் வந்து வீடு கட்டுறது பதிலா டனல் கட்டிருக்காங்க. அது யாரோட உதவியோட? சீன இன்ஜினியர்ஸ், பாகிஸ்தானுடைய செக்யூரிட்டி, ஈரானுடைய செக்யூரிட்டி, இது மாதிரி எல்லாம் வந்து உட்காந்துட்டு அங்க ஏன் அப்படின்னா அவங்க இருக்கக்கூடாது. மூல காரணமே என்னன்னா அவன் இருக்கக்கூடாது, அவ்வளவுதான். இதேதான் திருப்பி திருப்பி அவன் இருக்கக்கூடாதுன்னா அவன் ஏதோ வேலை பண்றான். இஸ்ரேல் வந்து இப்போ முதல் தர நாடு, ஃபர்ஸ்ட் ஆர்டர், ஃபர்ஸ்ட் வேர்ல்டு. இதை வந்து இவங்களுக்கு அவங்க இன்னும் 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 முன்னேற இவங்களுக்கு இன்னும் இன்னும் எரிச்சல் வருது, ஆத்திரம் வருது. ஆத்திரம் வந்தா என்ன பண்ண முடியும்? கையில ஆற்றல் இருக்கணும். Anyway, back to you.
நிச்சயமா சார், பொறுத்திருந்து பார்க்கலாம் எந்த மாதிரியான விளைவுகள் வரப்போகுதுன்னு. இது வரைக்கும் என்னுடைய கேள்விகளுக்கெல்லாம் ரொம்ப பொறுமையா பதில் சொன்னீங்க சார், ரொம்ப நன்றி. நேயர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் PGurus Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம், நமஸ்காரம். Thank you sir.
நமஸ்காரம்.